நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் T N T E T paper two தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்காக கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். social science பகுதியிலிருந்து. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கும் பகிருங்க, சரிங்களா? கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் ஒன், மஞ்சள் புரட்சி என்பது எண்ணெய் வித்து உற்பத்தி, கடுகு, சூரியகாந்தி உற்பத்தி சம்மந்தப்பட்டது. அடுத்த கொஸ்டின், நீல புரட்சி என்பது மீன்கள் உற்பத்தி. அடுத்த கொஸ்டின், பழுப்பு புரட்சி என்பது தோல், கோகோ மரபுசாரா உற்பத்தி சம்மந்தப்பட்டது. அடுத்த கொஸ்டின், தங்க நூலிலை புரட்சி என்பது சணல் உற்பத்தி சார்ந்தது. அடுத்த கொஸ்டின், பொன் புரட்சி என்பது பழங்கள், தேன் மற்றும் தோட்டக்கலை சம்மந்தப்பட்டது. அடுத்த கொஸ்டின், சாம்பல் புரட்சி என்பது உரங்கள் உற்பத்தி சம்மந்தப்பட்டது. அடுத்த கொஸ்டின், இளஞ்சிவப்பு புரட்சி என்பது வெங்காயம் மருந்து பொருள் உற்பத்தி சம்மந்தப்பட்டது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பசுமை புரட்சி என்பது அனைத்து வேளாண்மை உற்பத்தி சம்மந்தப்பட்டது. அடுத்த கொஸ்டின், வெள்ளி புரட்சி என்பது முட்டை மற்றும் கோழிகள் உற்பத்தி சம்மந்தப்பட்டது. அடுத்த கொஸ்டின், வெள்ளி இலை புரட்சி என்பது பருத்தி உற்பத்தி சார்ந்தது. மீண்டும் நம்ம கொஸ்டின் பார்க்கலாம். வெள்ளி இலை புரட்சி என்பது பருத்தி சம்மந்தப்பட்டது. பாருங்கள், இந்த கொஸ்டினுக்கு இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. வெள்ளி இலை புரட்சிக்கும் வெள்ளி புரட்சிக்கும். வெள்ளி புரட்சி என்பது முட்டை மற்றும் கோழிகள் உற்பத்தி சார்ந்தது. வெள்ளி இலை புரட்சின்னா பருத்தி உற்பத்தி. பசுமை புரட்சின்னா அனைத்து வேளாண்மை சார்ந்தது. இளஞ்சிவப்பு புரட்சி என்பது வெங்காயம் மருந்து பொருள் உற்பத்தி. சாம்பல் புரட்சி என்பது உரங்கள் உற்பத்தி. பொன் புரட்சி என்பது பழங்கள், தேன் மற்றும் தோட்டக்கலை சார்ந்தது. தங்க நூலிலை புரட்சி என்பது சணல் உற்பத்தி. பழுப்பு புரட்சி என்பது தோல், கோகோ மரபுசாரா உற்பத்தி சார்ந்தது. நீல புரட்சி என்பது மீன்கள் உற்பத்தி. மஞ்சள் புரட்சி என்பது எண்ணெய் வித்து, கடுகு, சூரியகாந்தி உற்பத்தி சம்மந்தப்படுது. நன்றி நண்பர்களே. இது போன்ற தகவல்களுக்கு, இது போன்ற வினா விடைகளுக்கு நம்மளுடைய வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.